ஒரு பெரிய ஆற்றுல நிறைய தவளைகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆறு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால எல்லா தவளைகளும் துள்ளி குதிச்சு விளையாடுறதுக்கு ஏற்ற வகையில் இருக்கு. அதனால எல்லா தவளைகளும் துள்ளி குதிச்சு விளையாண்டுக்கிட்டு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் திடீர்னு மழை நிறைய பேஞ்சதால பெரிய வெள்ளம் வந்துடுது. எல்லா தவளைகளும் அடிச்சுக்கிட்டு போய் ஒரு கிணத்துல விழுந்துருது. அந்த எல்லா தவளைகளுக்கும் அந்த சின்ன கிணத்துல இடம் பத்தவே இல்லை. என்ன பண்றது அப்படின்னு ஒன்னோட ஒன்று நெருக்கி பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ஒரே ஒரு தவளை மட்டும், நாம எல்லாரும் திரும்பவும் நம்ம ஆத்துக்கே போயிடலாம், வெள்ளம்தான் போயிடுச்சுல்ல, நீங்கெல்லாம் வரீங்களா அப்படின்னு கேட்குது. அதுக்கு மற்ற தவளைகள் எதுவுமே பதில் பேசலை. அதுக்கப்புறம் சரி இதுங்கெல்லாம் வரலனா நம்மளாவது மேலே போவோம் அப்படின்னு மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணுது. மேலே ஏற போகும்போது ஒரு தவளை அதை பிடிச்சி இழுத்து விட்டுருது. திரும்பவும் மேலே ஏற ட்ரை பண்ணுது. அதே மாதிரி இன்னொரு தவளை அந்த தவளையை பிடிச்சி உள்ளே இழுத்து விட்டுருது. இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மேலே ஏற போன தவளைக்கு கோபம் வந்துடுது. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு மேலே போய் நல்லது பண்ண தானே நினைக்கிறேன். நான் மேலே போனாதான் உங்களையும் மேலே கொண்டு போக முடியும். நீங்கள் தான் யாருமே எந்த பதிலும் சொல்லலைல்ல. நான் தான் கேட்டேனே நீங்களும் வரீங்களான்னு. அப்போ அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து நான் மேலே போகும்போது என்னை தடுத்தா எப்படி? நான் மேலே போனால் தானே உங்களுக்கும் ஏதாவது உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. உடனே மற்ற தவளைகள் எல்லாமே, நாங்களும் மேலே போக மாட்டோம், நீயும் மேலே போகக்கூடாது, எங்கள் கூட தான் இருக்கணும், எங்கள் கூட தானே வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு வந்த, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டதும் அந்த தவளைக்கு ரொம்ப வருத்தமாகவும் கோபமாகவும் இருக்கு. சரின்னு சொல்லிட்டு எல்லா தவளைகளும் தூங்குனதுக்கு அப்புறமா மேலே ஏறி போயிடுது. அந்த தவளை மேலே ஏறி போனதும் ஒரு பாம்பு வந்து அந்த தவளையை பாக்குது. இந்த தவளையை நம்ம எப்படியாவது சாப்பிட்டுட்டா பரவாயில்ல அப்படின்னு அந்த தவளை பக்கத்துல வருது. இந்த வீடியோல கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். வந்ததும் அந்த பாம்பை பார்த்து, தவளை நீ என்னை சாப்பிட போறியா? ஒரு நிமிஷம் என்னோட கதையை கேளு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லுது. அதுக்கு பாம்பு, நீ எப்படி இருந்தா எனக்கு என்ன, எவ்வளோ கஷ்டத்துல இருந்தா எனக்கு என்ன, எனக்கு பசியா இருக்கு, உன்னை நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் தவளை, அச்சச்சோ என்னை சாப்பிட போறியா, என்னை சாப்பிடாத அப்படின்னு கெஞ்சுது. அதுக்கப்புறம் தவளையே ஒரு யோசனை சொல்லுது. இங்கே பாரு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிணத்துக்குள்ளே இருக்காங்க, நான் அவங்கள மட்டும் எப்படியாவது காப்பாற்றி மேலே கொண்டு வந்து விட்டுறேன், அதுக்கப்புறம் நீ என்னை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லுது. அந்த பாம்பு ரொம்ப நீளமா பெருசா இருந்ததுனால தவளைக்கு உதவி பண்ண ஒத்துக்கிட்டு தன்னோட வாலை கிணத்துக்குள்ள விட்டு ஒவ்வொரு தவளையா மேலே கொண்டு வந்து விடுது. அதுக்கப்புறம் எல்லா தவளைகளும் மேலே வந்ததும் இந்த தவளை தானாவே அந்த பாம்புக்கு உணவாயிடுது. மற்ற தவளைகள் எல்லாமே பாம்பு கிட்ட என்ன நடந்தது அப்படின்னு கேட்கவும் நடந்ததை பாம்பு சொல்லுது. மற்ற தவளைகள் எல்லாமே நம்ம நண்பன் நமக்காக எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கு, ஆனா நாம் அதை மேலே வரவே விடலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே அந்த ஆத்துக்கு போயிடுது. இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம மனித கூட்டத்திலையும் பல பேர் நம்மளையும் நம்ம திறமைகளையும் வளரவே விட மாட்டாங்க. அவங்க எப்படி முட்டாளா இருக்காங்களோ அதே மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வந்து நமக்குன்னு ஒரு அடையாளத்தை நாம தான் உருவாக்கிக்கணும்.